ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். எப்போதாண்டா இவங்க மேரேஜ் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த எல்லாருக்குமே இதோ இப்பதாங்க எங்க மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் அண்ட் பாவினி அவங்க மேரேஜ் டேட் பத்தி ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் முழுமையா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சில கப்புள் அவங்களோட மேரேஜ்க்கு அப்புறமா தாங்க ட்ரெண்ட் ஆவாங்க. ஒரு சில கப்புள் மட்டும்தான் இவங்களுக்கு எப்போடா மேரேஜ் நடக்கும், இவங்க எப்போ லைஃப ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட கப்புள் தான் Aamir and Pavani. Bigg Boss முடிஞ்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ஒன்னாதாங்க இருக்காங்க. அதாவது லவ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றேன். ஆனாலும் அபிஷியலா இவங்க எப்போ மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, நிறைய செலிபிரிட்டிஸ் கூட ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்க மேரேஜ் டேட் ரிவீல் பண்ணிருக்காங்க. எஸ்ங்க, நாங்க மேரேஜ் பண்ணிக்க போறோம், வர நவம்பர் மந்த்ல தான் மேரேஜ் பண்ண போறோம், எங்க நடக்க போகுது, எப்படி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாவே எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எப்படி உங்க லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் அண்ட் பாவினி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஃபேன்ஸ் ரொம்பவே ஹாப்பின்னு சொல்லலாங்க. கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லவ் அண்ட் விஷஸ் சொல்லிட்டு இருக்காங்க. நிறையவே பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.